வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பத்தஞ்சு சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த ஒரு ஏக்கரா ஐம்பத்தஞ்சு சென்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது தென்னை மரம் வந்துருங்க. இதுதான் தென்னை மரங்க, எல்லாமே நாட்டு மரங்க. ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்கும் மரத்துக்குங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பெதப்பம்பட்டி டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இதை பிஎஃப் மெயின் வாய்க்காலுங்க. இந்த பென்சிங் பண்ணிக்கிறதா லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க. அதில் வந்து ஒரு ஐம்பது தென்னை மரம் மட்டும் இருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா தனி போர்வெல்லுங்க, தனி தொட்டிங்க. தொட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் லிட்டர் பிடிக்குங்க. சுற்றியும் வந்து பென்சிங் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு சர்வீஸ்னு பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் சர்வீஸுங்க, ஃப்ரீ சர்வீஸ் கிடையாதுங்க. காடு ஒரே மட்டமாக இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இந்த ஐம்பது தென்னை மரத்துக்கு எல்லாமே சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. செஞ்சேரிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பெதப்பம்பட்டிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டருங்க. காப்பு சுமாராக தான் இருக்குங்க. ஏன்னா மரத்தினால மெயின்டைன் பண்ணாமல் இருந்தாங்க, அதனால் இப்படி இருக்குதுங்க. நம்ம வாங்கி ஒரு ஆறு மாதம் பராமரித்தோம்னா நல்லா காப்புக்கு வந்துடுங்க. அக்னி மூளை கட்டாயி ஜலமூலை இழுத்த மாதிரி வந்துடுங்க. பூமி வந்து வாஸ்துக்கு வந்துடுங்க. இந்த ஒரு ஏக்கரா ஐம்பத்தஞ்சு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ஒரு லட்சத்தி பத்தாயிரம் லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு தொட்டி இருக்குதுங்க. இதான் தொட்டி. நம்ம வாங்கி மீதிக்கு பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வைக்கிற அப்படி தான் வச்சுக்கலாங்க. இல்லை விவசாயம் பண்ணுற அப்படி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பத்தஞ்சு சென்ட் மொத்தமாக சேர்த்தி தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குதுங்க, ஒரு கமர்ஷியல் சர்வீஸு, ஒரு ஐம்பது தென்னை மரம், சுற்றி பென்சிங் வந்துருங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிங்க.
நம்ம வாங்கி மீதிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராக்கு பார்த்திங்கன்னா நம்ம தென்னை மரம் வச்சிட்டோம்னா ஒரு அருமையான தோப்பாகி போயிருங்க. தண்ணி பார்த்திங்கன்னா மெயின் வாய்க்காலுங்க. பிஏபியில் தண்ணி வந்ததுன்னா இந்த வாய்க்கால் கம்பல்சரி தண்ணி போகுங்க. ஒரு ஜோன் நம்மளுக்கு பாயுங்க. மரத்துக்கு உரம் கொடுத்து ஒரு ஆறு மாதம் பராமரித்தோம்னா நல்லா காப்புக்கு வந்துடுங்க. வாய்க்கால் பார்த்திங்கன்னா லேண்டுக்கு தெம்பர் சைடாக போகுதுங்க, கிழவரும் போகுதுங்க. இது கார்னரில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.